அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹுடைய அருளையும் நபியினுடைய நேசத்தையும் நல்லவர்களுடைய துஆ பரக்கத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர்கள், குடும்பத்தார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும், குறிப்பாக உஸ்தாதுமார்கள், ஷேகுமார்கள் அனைவர்களுக்கும் நான் ஆதரவு வைத்தவனாக பாடத்தை ஆரம்பிக்கிறேன். சென்ற பாடத்திலே ஜபருடைய பாடத்தை நாம் படித்திருந்தோம். ஜபருடைய பாடம். ஜபருண்டா என்ன? எழுத்துக்கு மேலே ஒரு குறியீடு இருக்கும். அந்த குறியீடு கொஞ்சமாக லைட்டாக கிராஸாக இருக்கும், சாஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். லைட்டாக சாஞ்சிருக்கும், கிராஸாக இருக்கும் என்பதை பார்த்தோம். அதற்கு பேர் தான் ஜபர் என்பதாக படித்தோம். தனித்தனி எழுத்துக்களை பற்றியும் படித்தோம், ஜபரை பற்றியும் படித்தோம். இப்போ ஜபருடைய உச்சரிப்பு எப்படி வரும்? ஆ, பா, தா, சா, ஜ, ஹா அப்படிங்கிற உச்சரிப்பில் வரும் என்பதையும் படித்தோம். எழுதி வச்சிருப்பீங்க. இதையும் நான் சொன்ன மாதிரி மேல் கீழ் அலிஃப்லேருந்து ஆரம்பித்து அலிஃப், ஹா, ஜா, தா, கா, வா அப்படின்னு படித்து பார்க்கணும். அப்புறம் இதையே தலைகீழ வாவுலேருந்து படிக்கணும். வா, வாவ் ஜபர் வா, கா, தா, ஜா, ஹா, ஆ அப்படி படிக்கணும். அப்புறம் வலதுலேருந்து இடது, இடதிலிருந்து வலது கிராஸாக படிக்கணும். ஒரு எழுத்தில் ஒரு இடத்துல ஒரு எழுத்தை படிக்கணும், அடுத்த லைனில் வேற ஒரு எழுத்தை படிக்கணும், அடுத்த லைனில் இன்னொரு எழுத்தை படிக்கணும். உதாரணமாக அலிஃப் வந்து படிக்கணும், அப்புறம் ஹாவை படிக்கணும், அப்புறம் ஷீனை படிக்கணும், அப்புறம் கைனை படிக்கணும், அப்புறம் நூனை படிக்கணும். இப்படி நம்ம படித்து பார்த்தோன்னு சொன்னால் நம்மளுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அப்போ ஜபருடைய பாடத்தை நாம் படித்து விட்டோம். அடுத்ததாக நாம் இப்போ ஜேருடைய பாடத்தை படிக்க போகிறோம். ஜேருண்டா என்னங்க? எழுத்துக்கு கீழே ஒரு குறியீடு வர்றது. பாருங்க, ஜேருங்கிற வார்த்தைக்கு பக்கத்தில் பாருங்க, ஒரு நீட்ட கோடு ஒன்று போட்டிருக்கிறேன், அதற்கு கீழே ஒரு கிராஸ் கோடு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த நீட்ட கோடை எழுத்தாக கற்பனை பண்ணிக்கோங்க. எந்த எழுத்து வேணாலும் வரலாம், எந்த எழுத்து வேண்டுமென்றாலும் வரலாம். அதற்கு கீழ் ஜபர் வரும், அதற்கு கீழ் ஜபர் வரும். இப்போ நம்ம வந்து ஒரு அந்த நீட்ட கோடை எழுத்தாக கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே இருக்கிறத வந்து இந்த கிராஸ் கோடை தான் ஜேருன்னு சொல்லுவாங்க, ஜேர். இப்போ இது எந்த ஜேர் எல்லா எழுத்துக்கும் வரும், அதை படிக்க போகிறோம். இப்போ எழுத்தை பற்றி நீங்கள் ஏற்கனவே ஓரளவுக்கு புரிஞ்சுட்டீங்க, எழுத்து எந்தெந்த எழுத்து அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டீங்க. இப்போ நம்ம ரொம்ப பெருசாக்கி உங்களுக்கு பாடம் நடத்த தேவையில்லை, ஓரளவுக்கு நம்ம பெருசாக்கி நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரியே நான் பாடம் நடத்துகிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ஓரளவுக்கு பெருசாக்கிட்டேன். இப்போ எல்லாம் வரிசை கரெக்டாக இருக்குது. ஜேர் கீழே அதில் வந்து ஜபரில் வந்து ஆ, பா, தா, சா, ஜா அப்படின்னு படித்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இதுலேயும் ஒரே ஒரு மாதிரி ஸ்டைல் வரும். அது ஸ்டைல் எப்போன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். இப்போ பாருங்கள், அலிஃப் ஜேரு இ, இ, ஆ, இ, உ அந்த வகையில் வருங்க. தா, தி, து, பா பி பு தா தி து சா சி சு இப்படி தான் வரும். இப்போ இதெல்லாம் வந்து இ பி சி தி இந்த ஸ்டைலில் அப்படி போகும். E B T C G அப்படிங்கிற ஸ்டைலில் தான் போகுங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதை கரெக்டாக எழுதி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான படம் தான். அலிஃப் ஜேரு இ, பா ஜேரு பி, தா ஜேரு தி, சா ஜேரு சி. நாக்கு நுனி நாக்கு நுனிப்பல்ல ஒட்டி சொல்லணும். சா ஜேரு சி, ஜீம் ஜேரு ஜி, ஜீம் ஜேரு ஜி. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது லைனு ஹா ஜேரு ஹி. வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் போகிறது தான் அரபி. ஹா ஜேரு ஹி, ஹா ஜேரு ஹி, தால் ஜேரு தி, தால் ஜேரு தி. நாக்கில் பல்லு டச் ஆகி நுனி நாக்கு நுனி பல்ல டச் ஆகி தாங்கிற உச்சரிப்பில் சொல்லணும். தா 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 தான்னு சொல்லணும். ஜான்லாம் சொல்லிடக்கூடாது. தாவுடைய உச்சரிப்பிலே வரணும். நுனி நாக்கு நுனி பல்ல படணும். தா ரால் ஜேரு ரி, அப்புறம் ரா ஜேரு ரி, ரா ஜேரு ரி. மூணாவது லைனு ஜா ஜேரு ஜி, சீன் ஜேரு சி, ஷீன் ஜேரு she. சாது நாலாவது எழுத்து, மூணாவது லைனில் நாலாவது எழுத்து. நம்ம ரெண்டு உதடும் முன்னாடி, ரெண்டு உதடையும் சேர்த்து முன்னாடி தள்ளி சாது அப்படின்னு சொல்லணும். சாது உதடை விரிக்கக்கூடாது, ரெண்டு உதடையும் சேர்த்து அப்படி முன்னாடி தள்ளி கொஞ்சம் சாங்கிறத மொத்தமாக சொல்லணும். சாது ஜேரு சி, லாது ஜேரு லி, லாது ஜேரு லி. இந்த ஜபர் ஜேருங்கிறது நம்ம சில பேரை பழையவங்க ஓதுறதுனால அதே இதில் சொல்லி கொடுக்குறேன். இன்ஷால்லா ஃபாலோ பண்ணிக்கிங்க இன்ஷால்லா. லாது ஜேரு லி. ஏன்னா இப்போ உள்ள அரபு மெத்தேடில் வேறு மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் பழையவங்களுக்கு கொஞ்சம் குழப்பிருங்கிறதுக்காண்டி நான் இப்படி சொல்லி கொடுக்குறேன். லாது ஜேரு லி, அப்புறம் தா ஜேரு தி. நம்ம மொத்தமாக சொல்லணும். ஃபஸ்ட் எழுத்து நாலாவது நைனில் ஃபஸ்ட் எழுத்து வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து. தா ஜேரு தி, தா ஜேரு தி, லா ஜேரு லி. நம்ம நாக்கு மேல் கடவாய் பல்லுக்கு மேல் முரசில் இருக்கிற பல்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்லுக்கு கீழே போய் ஒட்டணும்.
மேல் பல்லுக்கு மேல் பல்லு, அந்த முயல் பல்லு சிங்க பல்லுலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பல்லுக்கு கீழே நாக்கு போய் மேலே டச் ஆகி சொல்லணும். லா, லாது ஜேரு லி. பள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குழி, குழி. அந்த குழிக்கு இன்னொரு வார்த்தை பள்ளம். அந்த பள்ளத்தில் இருக்கிற லா, அந்த லா இருக்கு பார்த்தீங்களா, லா, அந்த லா தான் இதுக்கு தோதுவானது. லா ஜேரு லி, ஐன் ஜேரு இ. தொண்டையை நல்லா நெருக்கி பிடிச்சி சொல்ற மாதிரி சொல்லி பழகணும். தொண்டைக்குள்ள இருந்து எழுத்து வரணும். ஐன் ஜேரு இ, ஐன் ஜேரு இ. அடுத்தது கைன் ஜேரு ரி, கைன் ஜேரு ரி. ஃபா ஜேரு ஃபி, ஃபா ஜேரு ஃபி, ஃபா ஜேரு ஃபி. காஃப் ஜேரு கி, காஃப் ஜேரு கி, காஃப் ஜேரு கி. ஃபஸ்ட் எழுத்து இதில் ஆறாவது லைனில் ஃபஸ்ட் எழுத்து, ஆறாவது லைன் தானே, சாரி அஞ்சாவது லைன், 1 2 3 4 5, அஞ்சாவது லைனில் ஃபஸ்ட் எழுத்து. காஃப் ஜேரு கி, காஃப் ஜேரு கி. சாதாரண இது ஃபஸ்ட் எழுத்து ரெண்டு புள்ளி உள்ள எழுத்து வந்து அது வந்து கியூவுடைய உச்சரிப்பில் ஒன்று கியூ, அந்த கியூ. இது வந்து கே, ரெண்டாவது எழுத்து கே உடைய உச்சரிப்பில். காஃப் ஃபஸ்ட் எழுத்து சொல்கிறேன், காஃப் ஜேரு கி. ரெண்டாவது எழுத்து காஃப் ஜேரு கி. அப்புறம் மூணாவது எழுத்து லாம் ஜேரு லீ, அஞ்சாவது வரியில மூணாவது எழுத்து. நாலாவது எழுத்து மீம் ஜேரு மீ, நூன் ஜேரு நீ, வாவ் ஜேரு we, ஹா வெறும் காத்து மட்டும், வயிற்றுல இருந்து காத்து வரணும். ஹா ஜேரு he, Hamza ஜேரு இ, ஹம்சா ஜேரு இ, யா ஜேரு இ, யா ஜேரு இ. யா மேலே மேலே ஒரு சுழி போடுறது தான் இ. அப்போ இந்த எல்லா எழுத்துலையும் பாருங்க, மேலே ஒரு சின்ன சுழி போட்டுக்கிட்டே வரணுங்க. ஈல மட்டும் விட்டுருங்க, ஆ இ ஊல மட்டும் தனி எழுத்து. தா தீ தூள பாருங்களேன், தீல பாருங்களேன், பீல பாருங்களேன், சில பாருங்களேன், ஜீல பாருங்களேன், மேலே ஒரு சுழி போடுவோம். அந்த மேலே ஒரு சுழி, ஒரு ஆஃப் ரவுண்டு போடுறோம் பார்த்தீங்களா தமிழில், அந்த மாதிரி எல்லா எழுத்துக்கும் வரும் பாருங்களேன், மேலே சுழி வந்துக்கிட்டே இருக்கும். கி கி லி மீ பாருங்க, மேலே சுழி வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. ஹி மேலே ஒரு சுழி வரும் பாருங்களேன். அப்போ இந்த சுழி தாங்க இதில் இந்த உச்சரிப்பை. கால இருந்து கீ எப்படி மாற்றுவோம், அதுதான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ எல்லா எழுத்துக்குமே எது டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் இதுதான் இது. அப்போ அலிஃப் ஜேர், இது ஜேருடைய பாடம் அலிஃப் ஜேர் இ, பா ஜேரு பி, தா ஜேரு தி அப்படிங்கிறதான் இந்த பாடத்தினுடைய முழு உச்சரிப்புங்க. இந்த பாடத்தை நம்ம மேலேருந்து கீழே படிக்கணும், கீழேருந்து மேலே படிக்கணும், அதே மாதிரி வலதுபுறத்துலேருந்து இடதுபுறம் படிக்கணும். இப்படி நம்ம மாற்றி மாற்றி நம்ம படிச்சுன்னு சொன்னால் இந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு நம்மளுக்கு நல்ல முறையில் புரிஞ்சிருங்க. அல்லாஹ் தாலா அவங்க அனைவருக்கும் குர்ஆனை நல்ல முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.